அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். வரக்கூடிய நவராத்திரி, அதாவது நமக்கு புரட்டாசி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை, விஜயதசமி நமக்கு பதினாறாம் தேதி, புரட்டாசி பதினாறு வரைக்கும். ஆங்கில தேதி எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு செப்டம்பர்லேருந்து ரெண்டு அக்டோபர் வரைக்கும் நவராத்திரி நமக்கு நடக்கிறது. வருஷத்தில் நாலு நவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப பிரதானமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் அந்த நாலு நவராத்திரியில் முக்கியமான நவராத்திரி, அதாவது வாராகி நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான நவராத்திரிங்கிறது இந்த சாரதா நவராத்திரி, அதாவது நமக்கு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி. ஸோ இந்த நவராத்திரிக்கு நாம் பத்து நாட்கள் தொடர்ந்து சண்டி ஹோமம் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வருஷா வருஷம் இந்த நவராத்திரியில் யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சண்டி ஹோமம் நம்ம ஆல்ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் திருமணம் ஆகாதவர்களுக்காக இலவசமாக நாம் திருமணத்திற்கான சிறப்பு பூஜை ஆல்ரெடி நம்ம போயின்னு இருக்கு. இப்போ இந்த நவராத்திரிக்கு நாம் இதே மாதிரி சில விஷயங்கள் நாம் செய்ய போகிறோம். தொடர்ந்து பத்து நாட்கள் சண்டி ஹோமம் பண்ணுறதுக்கு நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஸோ இது அம்பத்தூரில் நடக்கிறது, சென்னை அம்பத்தூரில் நடக்கிறது. ஏற்கனவே பெயர் கொடுத்தவங்க அவங்களுடைய பேர் இதில் ஆல்ரெடி நமக்கு ஆட் ஆயாச்சு. ஸோ இந்த பத்து நாட்களும் நேரடியாக வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரடியாக நீங்கள் வரலாம். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்கன்னா, ஏன்னா நம்ம இந்த வெளியிலையும் போய் சண்டி ஹோமம் பண்ணி கொடுக்கறதுனால காலையிலையா அல்லது சாயந்தரமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்கிறோம். இதில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்காக இது நாம் வந்து ஒரு சின்ன முயற்சி நாம் பண்ணுறோம்.
நேரடியாக வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். இப்போது சப்போஸ் நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான தகவல்கள் நாங்கள் சொல்கிறோம். இந்த ஒன்பது இந்த பத்து நாட்களும் நாம் இந்த அந்த சண்டி ஹோமத்தில் நிறைய பேரை நாம் இன்வைட் பண்ண போகிறோம். சுமங்கலிகள் நிறைய இன்வைட் பண்ண போகிறோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய தானங்கள் கொடுக்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த வழிபாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, வழிபாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயம்னே இல்லை, ஜோதிடம் பார்க்கறதுக்கே சொல்வேன் நான் எப்போதுமே. இதுக்கு வந்து இவ்வளவு கட்டணம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறது பண்ணக்கூடாது. ஏன்னா ஜோதிடத்தை நாம் விற்கக்கூடாது. அப்போ இந்த வழிபாடுங்கிறது வந்து நாம் ஒரு ஒரு முயற்சி எடுத்து நாம் பண்ணுறோம். வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.